கூட்டல் கணக்கை பிரிச்சு எழுதுறத பத்தி தான் இந்த காணொளியில நாம பார்க்க போறோம். எதுக்கு நாம இதை பிரிச்சு எழுதணும் அப்படின்னா, அது மூலியமா நம்மளால சுலபமாவும் வேகமாவும் கணக்குகளை செய்ய முடியும். இப்போ இந்த முதல் கேள்வியை பார்த்தோம் அப்படின்னா, லின்சேயால முப்பத்து ஒன்பது கூட்டல் அறுபத்தி ஒன்ன எப்படி கூட்டுறதுன்னு தெரியல. இதை கண்டுபிடிக்க நாம லின்சேவுக்கு உதவி செய்ய போறோம். இப்போ இந்த விடைகளை பார்த்தீங்கன்னா, முதல் விட முப்பது கூட்டல் அறுபது கூட்டல் தொண்ணூறு கூட்டல் பத்து அப்படின்னு இருக்குது. இப்ப இந்த இடத்துல நீங்க காணொளியை நிறுத்திட்டு நீங்களே இதை செய்ய முயற்சி செய்யணும். என்ன முயற்சி செஞ்சு பார்த்தீங்களா? சரி, இப்ப நாம சேர்ந்தே செய்யலாம். இந்த முப்பது இருக்குல்ல, இது மூணு பத்துகளை குறிக்குது. கேள்வியில இதோ இங்க இருக்கக்கூடிய மூணு பத்துகள் அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். இந்த முப்பத்தி ஒன்பதுல இருக்கக்கூடிய மூணு இருக்குது இல்லையா, இது மூணு பத்துகளை குறிக்குது. இத முப்பது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்ப அடுத்தது என்னன்னா அறுபது. இப்போ இங்க பாத்தீங்கன்னா இங்க அறுபத்தி ஒன்னு இருக்குது இல்லையா, இதுல பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ஆறு, இந்த ஆறு பத்துகளை குறிக்குது, அதாவது அறுபதை குறிக்குது. அதுக்கப்புறம் தொண்ணூறு இருக்கு. இப்போ இந்த தொண்ணூறு எங்க இருந்து வந்துச்சு? இந்த கேள்வியில இப்படி ஒரு மதிப்பை என்னால பார்க்கவே முடியலையே. இங்க ஒரு ஒன்பது இருக்கு, ஆனா இது ஒன்றாம் இடமதிப்புல இல்ல இருக்குது, பத்தாம் இடமதிப்புல இல்லையே. அப்போ இது ஒன்பது, தொண்ணூறு கிடையாது. அதை நானு ஆங்கிலத்துல எழுதுறேன். அப்புறமா இங்க இருக்கிறது ஒன்னு தான். இது தொண்ணூறோ இல்லனா பத்தோ கிடையாது. இப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்த தொண்ணூறுக்கு பதிலா ஒன்பது, அப்புறம் இங்க ஒன்றாம் இடத்துல ஒரு ஒன்னு இருக்கிறதுனால இந்த பத்துக்கு பதிலா ஒன்னு இருந்து இருந்துச்சுன்னா இது சரியான விடையா இருந்திருக்கும். ஆனா இது முப்பது கூட்டல் அறுபது கூட்டல் ஒன்பது கூட்டல் ஒன்னுன்னு கொடுக்கல. இது முப்பது கூட்டல் அறுபது கூட்டல் தொண்ணூறு கூட்டல் பத்துன்னு தான் கொடுத்திருக்காங்க. அதனால நான் இந்த முதல் விடைய தேர்ந்தெடுக்க போறது கிடையாது. அடுத்தது இங்க நமக்கு முப்பது கூட்டல் அறுபது கூட்டல் ஒன்பது கூட்டல் ஒன்னுன்னு கொடுத்திருக்காங்க. அப்படின்னா இதுதான் சரியான விடைன்னு தோணுது. ஏன்னா இங்க முப்பது கூட்டல் ஒன்பது அப்படிங்கிறது முப்பத்தி ஒன்பதுன்னு ஆயிடுது.
அப்புறம் அறுபது கூட்டல் ஒன்னு அப்படிங்கிறது அறுபத்து ஒன்னுன்னு ஆயிடுது. அப்படின்னா இந்த ரெண்டுமே ஒன்று தான். இப்படி நாம பிரிக்கிறதுக்கான முக்கியமான காரணம் சுலபமா மனக்கணக்கா இதோட விடையை நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான். முப்பது கூட்டல் அறுபது, அதாவது மூன்று பத்துகள் கூட்டல் ஆறு பத்துகள் சமம் ஒன்பது பத்துகள். அப்ப இது ரெண்டுமே சேர்ந்துச்சுன்னா தொண்ணூறு அப்படின்னு ஆயிடுது. அப்புறம் ஒன்பது கூட்டல் ஒன்னு இதோட விட பத்துன்னு ஆகுது. அப்போ தொண்ணூறு கூட்டல் பத்து அப்படின்னா இதோட மொத்த விட நூறு அப்படின்னு கிடைக்குது. அவங்க நம்ம கிட்ட கூட்டி இதோட விடைய காணணும் அப்படின்னு ஒன்னும் சொல்லல, நாமளா தான் செய்யறோம். அதாவது அவங்க நம்ம கிட்ட என்ன சொல்லி இருக்காங்கன்னா, கொடுக்கப்பட்டிருக்கிற கேள்விய சரியா பங்கு பிரிச்சு கொடுங்க அப்படின்னு தான் சொல்லி இருக்காங்க. அப்படின்னா இதுதான் சரியான விடை. இதை நானு தேர்ந்தெடுத்துக்கிறேன். இப்ப நாம இந்த கேள்விய முடிச்சாச்சு. இருந்தாலும் இங்க கடைசியா ஒரு விடை இருக்கு இல்லையா, இதையும் சரி பார்த்துடுவோம். இதுல ஒன்பது கூட்டல் ஒன்னு இருக்குது. ஆனா அவங்க இங்க மூணு அப்புறம் ஆறுன்னு கொடுத்திருக்காங்க. இங்க இருக்கிற மூணு வெறும் மூணை தான் குறிக்குது. அது இது மூணு பத்துகளை குறிக்குது, அதாவது முப்பதை குறிக்குது. ஒருவேளை இது முப்பதா இருந்துச்சுன்னா, அப்புறம் இது ஆறு பத்துகளா இருந்துச்சுன்னா இது சரியான விடையா இருக்கும். ஆனா இது வெறும் ஆறு தான், அறுபது கிடையாது. அப்படின்னா இதுவும் சரியான விடையா இருக்க முடியாது. சரி, நாம இன்னொரு கணக்கை செஞ்சு பார்ப்போம். இங்க கொடுக்கப்பட்டிருக்கிற எந்த கூட்டல் கணக்கு நாற்பத்தி ஒன்று கூட்டல் ஐம்பத்தி ஏழுக்கு சமமானது? இங்க அவங்க எல்லா எண்களையுமே பத்துகளாவும் ஒண்ணுகளாவும் பிரிச்சிருக்காங்க. அதனால நாம விடைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நாமளாவே இத முயற்சி செஞ்சு கீழே எடுத்து எழுதிக்குவோம். நாற்பத்து ஒண்ணுல பத்தாம் இடத்துல நாலு இருக்குது. அப்போ இது நாலு பத்துகள். அத ஃபோர் டென்ஸ்னு எழுதுறேன். அப்புறமா ஒன்றாம் இடத்துல ஒன்னு இருக்குது. அப்போ கூட்டல் ஒன்று, அதாவது ஒன் ஒன், அதாவது நாற்பத்து ஒன்று. இப்ப அடுத்தது ஐம்பத்தி ஏழுன்னு இருக்குது. ஐம்பத்தி ஏழுல பத்தாம் இடத்துல நம்ம கிட்ட அஞ்சு இருக்குது. அப்படின்னா கூட்டல் ஐந்து பத்துகள், அதாவது ஃபைவ் டென்ஸ். கூட்டல் அப்புறமா ஒன்றாம் இடத்துல நம்ம கிட்ட ஏழு இருக்குது. அப்படின்னா கூட்டல் ஏழு ஒன்றுகள், அதாவது செவன் ஒன்ஸ். இப்போ நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த விடையில எந்த விடை இதோட பொருந்துதுன்னு பார்ப்போம். இந்த முதல் விடையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான்கு பத்துகள் மற்றும் ஒரு ஒன்று, நான்கு பத்துகள் அப்புறம் ஒரு ஒன்று, அது நாற்பத்தி ஒன்று. அப்படின்னா இந்த நான்கு பத்துகள் மற்றும் ஒரு ஒன்று நாற்பத்தி ஒன்றுன்னு ஆகுது.
அப்புறம் இங்க ஐந்து பத்துகள் மற்றும் ஏழு ஒன்றுகள் இருக்குது. ஐந்து பத்துகள் அப்புறம் ஏழு ஒன்றுகள். இப்போ இந்த முதல் விட நாம எழுதுன மாதிரியே அப்படியே இருக்கு இல்லையா? வரிசை மட்டும்தான் கொஞ்சம் மாறி இருக்கு, அவ்வளவுதான். ஆனா விட சரியா தான் இருக்குது. இதை நாம மாத்தி நாலு பத்துகள் அப்புறம் ஐந்து பத்துகள் கூட்டல் ஒரு ஒன்று கூட்டல் ஏழு ஒன்றுகள் அப்படின்னு எழுதுனா கூட முதல் விட அப்படியே பொருந்திடும். அப்படின்னா முதல் விட தான் சரியான விட. சரி, இப்போ மற்ற ரெண்டு விடைகளையும் பார்த்து என்ன தவறுன்னு தெரிஞ்சுக்குவோம். இப்போ இங்க நாலு பத்துகள் இருக்குது அப்படின்னா இது சரிதான். ஆனா இங்க ஒரு பத்து ஒரு பத்து அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ஒன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒன்றை அவங்க பத்தாம் இடத்துல இருக்கிறதா சொல்றாங்க. அது கண்டிப்பா தவறுதான் இல்லையா? அப்புறமா ஐந்து ஒன்றுகள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இங்க அது ஐந்து பத்துகள், ஐந்து ஒன்றுகள் கிடையாது. கண்டிப்பா அப்போ இதுவும் தவறுதான். இப்ப அடுத்து இதுல நான்கு ஒன்றுகள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய நாலு இது பத்தாம் இடத்துல இருக்குது. அதாவது நான்கு பத்துகள். அப்புறம் ஐந்து ஒன்றுகள் அப்படின்னு கொடுக்கறாங்க. ஐந்து பத்தாம் இடத்துல இல்ல இருக்குது. அப்போ ஐந்து பத்துகள்னு தான் இருக்கணும். இது பத்துகளா இருக்கணும். அப்புறம் இதுவும் பத்துகளா தான் இருக்கணும். அதனால தான் நான் டென்ஸ்னு எழுதினேன். அப்படின்னா முதல் விடை தான் முற்றிலும் சரியான விடை.